நம்ம Rashidha Mobiles இல் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் நம்மள்ட்ட என்னென்ன ஸ்டாக் வந்திருக்கோ அதோட அப்டேட்லாம் நம்ம வந்து ஃபுல் ப்ரைஸ் லிஸ்ட்டோட நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தடவையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கில் ஓப்போ, விவோ, மோட்டோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா டெமோ ஸ்டாக்கு எல்லாமே ஃபுல்லாக நம்மள்ட்ட வந்திருக்கு. டெமோ ஸ்டாக்லாம் பார்த்தீங்கன்னா Vivo V thirty pro, Vivo V thirty ப்ரோவில் உங்களுக்கு பாக்ஸ் ஃபுல் கிட்டோட வாரண்டியோட டெமோ ஸ்டாக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ, இந்த மாதிரி நிறைய டெமோ ஸ்டாக் எல்லாமே ஃபுல்லாக நம்மள்ட்ட ஃபுல் வாரண்டியோட ஏகப்பட்ட மாடல்ஸ் நிறைய வந்திருக்குது. அது எல்லாமே வந்து நம்ம ரெகுலராக எப்பவும் போல் ப்ரைஸ் லிஸ்ட்டோட நம்ம வந்து ஒவ்வொன்றா எப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்திருக்குது எல்லாமே நம்ம பார்த்துடலாம். நம்ம Rashidha Mobiles யூடியூப் சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரெகுலராக வீடியோ போட்டே இருப்போம். இன்னொன்று உங்களுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து உங்களுக்கு தெளிவான ப்ரைஸில் கிடைக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் பீஸ்லேருந்து எல்லாமே வாரண்டியோட கொடுத்துருவோம். அதேமாதிரி நம்மளும் வாரண்டி கொடுத்துருவோம். ஏதாவது சர்வீஸ், கஸ்டமர் சப்போர்ட் எல்லாமே நம்ம சூப்பராக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட மொபைல் வாங்கின எல்லாத்துக்குமே தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்காக நம்ம இதை சொல்கிறோம். நம்ம கடை பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம கடை வந்து திருப்பூரில் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடு சென்னை சில்க்ஸுக்கு ஒரு நாலு கடைக்கு முன்னாடி நம்ம கடை இருக்குது. சென்னை சில்க்ஸுக்கு பஸ்ஸு வெளியே வர இடத்துல சென்னை சில்க்ஸுக்கு ஒரு நாலு கடைக்கு முன்னாடி நம்ம கடை இருக்குது, Rashidha Mobiles ன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு பஸ் விட்டு இறங்கினே நம்ம கடை இருக்கும். எங்கேயாவது வெளியூர்லேருந்து வரவங்க தாராளமாக கொரியர் சர்வீஸ் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு எல்லா ஊர் எல்லா ஊர்ல இருந்துமே வந்து திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு கண்டிப்பாக பஸ் இருக்கும். நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் பஸ் இருக்கும். அதனால நீங்கள் தாராளமாக நேரில் வந்து விசிட் பண்ணி கூட பார்த்து எடுக்கலாம். நம்ம கடையை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மொபைல் வந்து எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நம்ம எடுத்துட்டு இருக்கோம், கொரியர் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். மொபைல் எக்ஸ்சேஞ்ச்னா உங்களுக்கு வந்து இப்போ நீங்கள் ஒரு மொபைல் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து four G set, three G set, button mobile, உடஞ்ச மொபைல், எந்த மொபைல் இருந்தாலும் அது எந்த கண்டிஷன்ல இருந்தாலுமே நீங்கள் தாராளமாக எந்த மொபைல் வேணாலுமே நீங்கள் எடுக்கிற எல்லா மொபைலுக்குமே எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். இந்த மொபைலுக்கு எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, இந்த மொபைலுக்கு எக்ஸ்சேஞ்ச் இல்லை, அந்த மாதிரிலாம் எதுவுமே ரூல்ஸ் எல்லாம் கிடையாது. நீங்கள் எடுக்கிற ஒரு நம்மள்ட்ட வந்து ஸ்டார்டிங் நாலாயிரம் ரூபாயிலேருந்து மொபைல் இருக்கு. நீங்கள் நாலாயிரம் ரூபாயிலேருந்து மொபைல் என்ன எடுத்தாலுமே நீங்கள் உடஞ்ச மொபைல் எது கையில் வச்சிருந்தீங்கனாலும் நீங்கள் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் தாராளமாக போட்டுக்கலாம். அதனால வந்து அதனால தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்கள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க சொல்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெகுலராக ஃபுல்லாக வீடியோ வரும், உங்களுக்கு தேவையான மொபைல்ஸ் அதில் இருக்கும். உங்கள்கிட்ட இருக்கிற மொபைல் நீங்கள் கொடுத்துட்டு தாராளமாக நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் வாங்கிக்கலாம். இன்னொன்று ஒன்று மெயினாக சொல்ல வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக எல்லா பக்கமே தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துக்குமே இஎம்ஐ நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம் நம்ம சொல்லியிருந்தோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம இஎம்ஐ வந்து பஜாஜ் இதெல்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம வந்து யூஸ்டு மொபைலுக்கே வந்து நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியூர்ல இருக்கிறவங்களுக்கு நிறைய பேத்துக்கு விழுக மாட்டேங்குது. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர்லாம் வந்துட்டு என்னங்க நீங்கள் முதல்ல வீடியோவில் சொன்னீங்க அதனால தான் நம்ம வந்தோம் அந்த மாதிரி கேட்குறாங்க.
யாருக்குமே வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு விழுக மாட்டேங்குது. அப்படி ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் உங்களோட நம்பரு அந்த ப்ரூஃப் எல்லாமே அனுப்பி செக் பண்ணிட்டு நீங்கள் வாங்க. தாராளமாக திருப்பூர்ல இருக்கிறவங்களுக்கு திருப்பூர் சுற்றி ஒரு இருபது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லாத்துக்குமே விழுகுது. நீங்கள் தாராளமாக யூஸ்டு மொபைலும் நம்மள்ட்ட வந்து திருப்பூரை சுற்றி இருக்கிறவங்க ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு கீழே இருக்கிறவங்க தாராளமாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இஎம்ஐலேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்சேஞ்சு எல்லாமே அவைலபிள் இருக்கு. வாரண்டி முடிச்ச மொபைலுக்கும் நம்ம வந்து வாரண்டி வந்து நம்ம கடையோட வாரண்டி ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம போட்டு கொடுக்குறோம். அதனால உங்களுக்கு மொபைல் நம்ம வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ என்னென்னு ஃபுல்லாக பாருங்க, உங்களுக்கு என்னன்னு தெரியும். ப்ரைஸோட நம்ம எல்லாம் வந்து பார்த்துடலாம். இது பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா எஸ் டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ்ஸு. இது மொபைல் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. சாம்சங்கில் S twenty one plus mobile சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூணாயிரம் ரூபா ஒரு மொபைலு சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஒன் ப்ளஸ்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி டூ இருக்குது. எஸ் டுவெண்ட்டி டூவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. Samsung S twenty two five G mobiles தான் இதெல்லாமே. இது இந்த மொபைலுக்கும் நம்ம வந்து தாராளமாக எல்லாத்துக்குமே எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் பாக்ஸு ஃபுல் கிட்டோட மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சு ஐநூறுக்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ இருக்குது. எஸ் டுவெண்ட்டி ஒன் எஃப்இ இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இது பீஸ் வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் அவ்வளோ தெளிவாக இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஏ தேர்ட்டி ஃபோர் இருக்குது. ஏ தேர்ட்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா இது வந்து eight G B RAM two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் நல்லா தெளிவாக வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். எயிட் ஜிபி ரேமு இரநூத்தி ஐம்பத்தாறு ஜிபி ஃபோன் மெமரியோட வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏ ஃபிஃப்டி ஃபோர், இது ஏ தேர்ட்டி ஃபோரு, இது ஏ ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது. ஏ ஃபிஃப்டி ஃபோரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு பக்கம் இருக்கும். இது உங்களுக்கு eight two fifty six piece நல்லா தெளிவாக இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி சாம்சங்கில் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் மொபைல். இது பார்த்தீங்கன்னா A fourteen A fourteen five G. இது ஃபைவ் ஜி மொபைல் தான் உங்களுக்கு. ஃபைவ் ஜி மொபைல் இது six G B RAM one twenty eight G B phone மெமரியில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூகுளில் பிக்சல் செவன் ப்ரோ இருக்குது. Twelve G B RAM one twenty eight G B phone மெமரியில் வரும். மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. கூகுளில் Pixel seven pro twelve G B RAM. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிக்சலில் செவன் இருக்குது. பிக்சல் செவன் இது வாரண்டியோடய வந்துடும் உங்களுக்கு. மொபைலுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் மந்த்துக்கு மேலே வாரண்டி இருக்கும். கூகுளில் பிக்சல் செவன் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். கூகுளில் பிக்சல் சிக்ஸ் ஏ இருக்குது. சிக்ஸ் ஏ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபா ரேஞ்சு கொடுத்துடலாம். மொபைல் நல்லா தெளிவாக இருக்கும். கூகுளில் பிக்சல் சிக்ஸ் ஏ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நைன் இருக்குது. ஒன் ப்ளஸ் நைன் வந்து இது எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் அவ்வளோ தெளிவாக இருக்குது. One plus nine box full கிட்டோட உங்களுக்கு வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஒன் ப்ளஸ் நைனு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நாடு த்ரீ இருக்குது. நாடு த்ரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு ஜிபி ரேமோட வரும். Sixteen G B RAM, two fifty six G B phone மெமரியோட box full கிட்டோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா டென் டி இருக்குது. டென் டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வெறும் இருபத்தி ஓராயிரம் ரூபா தான் வரும். மொபைல் சூப்பராக இருக்கும். கேமிங்க்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஒன் ப்ளஸில் டென் டி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் லெவன் ஆர் இருக்குது. லெவன் ஆர்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு ஜிபி ரேம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதுலேயே எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபா வரும். உங்களுக்கு மொபைல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒன் ப்ளஸ் லெவன் ஆர் இதுவும் கேமிங்க்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் டுவெல் ப்ளஸ் இருக்குது. ரியல்மி டுவெல் ப்ளஸ்ஸு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸு ஃபுல் கிட்டோட இது வந்து உங்களுக்கு நைன் மந்த்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினஞ்சாயிரம் ரூபா வரும் ரியல்மியில் டுவெல் ப்ளஸ்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் லெவன் ப்ரோ இருக்குது. லெவன் ப்ரோ எட்ஜ் டிஸ்பிளேல ஒரு மொபைலு. உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ தெளிவாக இருக்கும். லெவன் ப்ரோவில் எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மோட்டோவில் வந்து எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ இருக்குது. எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா இது இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா பதினோரு மாதம் வாரண்டி இருக்குது. ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா டென் மந்த் வாரண்டியோடு இருக்குது. மொபைல் ரெண்டுமே நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோடயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் ஜிபி ரேமில் வந்துடும். Twelve G B RAM, two fifty six G B phone மெமரியில் எட்ஜ் டிஸ்பிளேல அவ்வளோ சூப்பராக இருக்கும். மோட்டோவில் எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ இது மொபைல் அவ்வளோ நல்லாயிருக்கும். முப்பதாயிரம் ரூபா வரும். மொபைல் சூப்பராக இருக்கும் எட்ஜ் ஃபிஃப்டி ப்ரோ. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா எட்ஜ் ஃபார்ட்டி நியோ இருக்குது. எட்ஜ் ஃபார்ட்டி நியோலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து eight G B RAM, one twenty eight G B phone மெமரியோட வந்துடும். வெறும் பதினேழாயிரம் ரூபா தான் வரும் எட்ஜ் ஃபார்ட்டி நியோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டி த்ரீ எக்ஸ் இருக்குது. டி த்ரீ எக்ஸ்லாம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் பதினோரு மாதத்துக்கு மேலே பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஆன்லைனில் உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா பதினாறாயிரரூவா அந்த ரேஞ்ச் தான் வரும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பதினோரு மாதத்துக்கு மேலேயே வாரண்டி வந்துடும். விவோவில் டி த்ரீ எக்ஸு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்மள்ட்ட வந்து கலெக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா நம்மள்ட்ட வந்து வர இதையே வந்து நம்ம ரெகுலராக அப்டேட் கொடுத்துட்டே இருக்கிறோம். இன்னொன்று உங்களுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்டே இருப்போம். மொபைலில் ஏதாவது கம்ப்ளைண்ட்டு அந்த மாதிரி எதாக இருந்தாலுமே நம்ம வந்து ஃபுல் சப்போர்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருப்போம். நம்மள்ட்ட மொபைல் எடுத்த எல்லாருக்குமே தெரியும். உங்களுக்கு நம்மள்ட்ட மொபைல் இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே தெரியும். ரெகுலராக வரவங்க வந்து இப்போ வரையும் ஃபுல்லாக ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் வந்து மொபைல் நல்லா நல்லா சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறீங்க. அந்த மாதிரி சொல்கிற மாதிரி கஸ்டமர்ஸ் தான் நம்மளுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
உங்களுக்கு அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். ப்ரைஸும் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். மாடல்ஸும் எல்லாமே அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதனால உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இப்போ மொபைல் தேவைப்பட்டாடி தாராளமாக நீங்கள் வந்து யாராவது உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிளில், உங்களுக்கு ஃபேமிலி சர்க்கிளில் அந்த மாதிரி தேவைப்படுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கு தேவைன்னா அவங்க மொபைல் எடுத்துக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்சேஞ்செல்லாம் நம்ம அவைலபிள் கொடுத்துட்ருக்கோம். எக்ஸ்சேஞ்ச் இருக்கும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுக்கிறவங்களுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் இருக்கிறனால அவங்களுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு, ஏன்னா உங்களுக்கு இந்த ஏதாவது உங்களுக்கு Vivo V twenty nine pro இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் வச்சுருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இந்த மொபைல் எடுக்கலான்ட்டு இருப்பாங்க. டுவெண்ட்டி நைன் ப்ரோ இது ஃபுல் அமௌண்ட் கொடுத்தா எடுக்கணும், அந்த மொபைலை நம்ம எங்கேயோ ஒரு பக்கம் விற்கணும், கம்மி ரேட்டுக்கு போகும், அந்த மாதிரிலாம் நிறைய யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. தாராளமாக நீங்கள் எந்த மொபைல் இருந்தாலும் உங்கள்கிட்ட கையில் இருக்கிற மொபைலை நீங்கள் கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் நீங்கள் போட்டு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷன் இருக்குது. இன்னொன்று கொரியர் சர்வீஸும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. கொரியரும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து எங்கேயா இருந்தாலும் கொரியர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாடாக இருந்தால் உங்களுக்கு ஒரே நாளில் வந்து சேர்ந்துரும். அதே வந்து கேரளாவாக இருந்தால் உங்களுக்கு வந்து மூணு நாள் ஆகும். உங்களுக்கு கர்நாடகா, ஆந்திரா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரெண்டு நாள் அந்த மாதிரி டைமிங்கில் உங்களுக்கு கொரியர் சர்வீஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா இப்போ விவோவில் பார்த்தீங்கன்னா விவோவில் வி தேர்ட்டி இருக்குது. விவோவில் வி தேர்ட்டி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. விவோவில் வி தேர்ட்டி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா வரும் விவோவில் வி தேர்ட்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வந்து வி டுவெண்ட்டி நைன் இ இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பீஸ் நல்லா தெளிவாக இருக்கும். Vivo V twenty nine E இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வரும். எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா வரும். எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்குது. அது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா பத்தொம்பதாயிரம் ரூபா வரும். ஆயிரம் ரூபா ஜாஸ்தியாக வரும். எயிட்டு டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஜிபியில் வந்துடும். விவோவில் வி டுவெண்ட்டி நைன் இ பத்தொம்போதாயிரம் ரூபா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி டுவெண்ட்டி நைன் இருக்குது. Vivo V twenty nine eight one twenty eight எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே வி டுவெண்ட்டி நைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெல் ஜிபி ரேம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா வரும். Twelve G B RAM two fifty six G B phone மெமரியோட வந்துடும். அதே மாதிரி வந்து வி டுவெண்ட்டி நைன் ப்ரோ இருக்குது. டுவெண்ட்டி நைன் ப்ரோ எடுத்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபா வரும். டுவெண்ட்டி செவன் இருக்குது. டுவெண்ட்டி செவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். பாக்ஸு ஃபுல் கிட்டோடையே வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோ இருக்குது. இது எல்லாமே எட்ஜ் டிஸ்பிளேல தான் வரும். ஃபைவ் ஜி மொபைல்ஸு உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேமரா எல்லாமே நல்லாயிருக்கும். மொபைலும் நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோடயே வந்துடும். விவோவில் வி டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோ பதினேழாயிரம் ரூபா வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒய் டூ ஹண்ட்ரட் இ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் வாரண்டி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எயிட் மந்த்துக்கு மேலே வாரண்டி இருக்குது. விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ Eight GB RAM one twenty eight GB phone மெமரியில் வரும். பீஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது, அவ்வளோ தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபா வரும். அதே இதில் வந்து ஒய் டூ ஹண்ட்ரடில் வந்து Y two hundred five G, இதுவும் எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு, இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் வரும். இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் தான் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபா ரேஞ்ச் தான் வரும். விவோவில் பார்த்தீங்கன்னா இது வி டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. டுவெண்ட்டி ஃபைவ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா, எயிட்டு ஒன் டுவெண்ட்டி எயிட்டு. இதுவும் மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் தான் வரும். பதினாலு ஐநூறு வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் வி டுவெண்ட்டி த்ரீ இருக்குது. வி டுவெண்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலாயிரம் ரூபா வரும். மொபைல் சூப்பராக இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் eight GB RAM one twenty eight GB phone மெமரிலேயே வந்துடும். மொபைல் நல்லா தெளிவாக இருக்கும். பதினாலாயிரம் ரூபா வரும். இது வி டுவெண்ட்டி த்ரீ இ. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஃபைவ் ஜி கலெக்ஷன் தான். விவோவில் வி டுவெண்ட்டி த்ரீ இ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் பதினோராயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். இதுவும் உங்களுக்கு ஃபைவ் ஜி மொபைல்ஸ் தான். ஓப்போவில் பார்த்தீங்கன்னா F twenty pro plus, F twenty seven pro plus வந்துருக்குது. F twenty seven pro plus பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக உங்களுக்கு விளம்பரம் எல்லாமே பண்ணியிருப்பாங்க. கீழே போட்டால் உடையாது, தண்ணியில் போட்டுக்கலாம், அந்த மாதிரிலாம் ஃபுல்லாக விளம்பரம் பண்ணியிருப்பாங்க. ஓப்போவில் F twenty seven pro plus இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் இருபது நாள் அந்த மாதிரி யூஸ் பண்ண மொபைல்ஸ் தான். ஃபுல்லாக உங்களுக்கு பதினோரு மாதத்துக்கு மேலேயே பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். Eight GB RAM two fifty six GB phone மெமரியில் இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஓப்போவில் F twenty seven pro plus இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஃப் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight GB RAM two fifty six GB phone மெமரியில் வரும். இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஓப்போவில் எஃப் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ரோ, இது F twenty seven pro plus இருபத்தி நாலு ஐநூறு, இது பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோவில் லெவன் இருக்குது. ரெனோ லெவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். ஓப்போவில் நல்ல ஒரு சூப்பரான மாடல். ஓப்போவில் ரெனோ லெவன் எட்ஜ் டிஸ்பிளேல மொபைல் நல்லா தெளிவாக ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோவில் ஓப்போவில் ரெனோ டென் ப்ரோ இருக்குது. ரெனோ டென் ப்ரோ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். Twelve GB RAM two fifty six GB phone மெமரியில் வந்துடும். மொபைலும் உங்களுக்கு ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது, அவ்வளோ தெளிவாக இருக்குது. பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் ஓப்போவில் ரெனோ டென் ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எம்ஐயில் லெவன் அல்ட்ரா இருக்குது.
எம்ஐ லெவன் அல்ட்ரா இது பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளேல அவ்வளோ சூப்பராக இருக்கும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு, கேமிங்க்கு எல்லாமே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஒன் டுவெண்ட்டி எக்ஸ் ஜூமிங் வரும். மொபைல் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. எம்ஐயில் லெவன் அல்ட்ரா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். மொபைல் நல்லா பாக்ஸு ஃபுல் கிட்டோட இருக்குது. பீஸும் நல்லா தெளிவாக இருக்குது. இருபத்தி ஒம்பது ஐநூறுக்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நோட் டுவெல் ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight G B RAM, two fifty six G B phone மெமரியோட வந்துடும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட வந்துடும். மொபைல் நல்லா தெளிவாக இருக்குது. பதினெட்டாயிரம் ரூபா வரும் நோட் டுவெல் ப்ரோ ப்ளஸ்ஸு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெட்மியில் டுவெல் ப்ரோ இருக்குது. ரெட்மி டுவெல் ப்ரோ பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளேல இதுவும் கேமிங்க்கெலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா வரும் ரெட்மியில் டுவெல் ப்ரோ. இது பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note thirteen Pro plus twelve G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். இதுவும் உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்த மாடல் தான் நோட் தேர்ட்டின் ப்ரோ ப்ளஸ்ஸு. இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ ப்ரைஸில் வரும். நோட் டுவெல் ப்ரோ இது வந்து உங்களுக்கு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ரெட்மி டுவெல்லு. ரெட்மி டுவெல்லாம் உங்களுக்கு ரேட் கம்மி தான் வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு eight two fifty six G B phone மெமரியோட வரும். வெறும் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும் மொபைலு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போக்கோவில் எக்ஸ் ஃபோர் ப்ரோ இருக்குது. எக்ஸ் ஃபோர் ப்ரோலாம் உங்களுக்கு வந்து பதினொன்னாயிரத்தி ஐநூறுரூவா வரும். போக்கோவில் வந்து எக்ஸ் ஃபைவ் இருக்குது. எக்ஸ் ஃபைவ்லாம் வந்து உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும் மொபைலு. மொபைல் சூப்பராக இருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே. எக்ஸ் ஃபைவ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நாற்பத்தெட்டு எம்பி கேமராவில் மொபைல் வந்து பட்ஜெட் ஃபோனில் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஃபைவ் ஜி மொபைல்ஸ் கேமிங்க்கெலாம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஓப்போவில் எஃப் ஃபைவ் இருக்குது. ஓப்போ எஃப் ஃபைவ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். இந்த மொபைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டி ஃபுல்லாக இருக்குது. அது வந்து உங்களுக்கு பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாயும், ஒரு மொபைல் பார்த்தீங்கன்னா வாரண்டி வந்து டூ மந்த்தாக இருக்கும். அந்த மொபைல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இது இன்ஃபினிக்ஸில் வந்து ஜிடி டென் ப்ரோ இருக்குது. ஜிடி டென் ப்ரோ நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. ரீ இன்ஃபினிக்ஸில் வந்து ஜிடி டென் ப்ரோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும். மொபைல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். கேமிங்க்கெலாம் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ செவன் இருக்குது. ரெனோ செவன்லாம் உங்களுக்கு வந்து வெறும் பதிமூணாயிரரூவா வரும். ரெனோ எயிட் இருக்குது. ரெனோ எயிட்டு வந்து உங்களுக்கு eight G B RAM, one twenty eight G B phone மெமரியில் வரும். பதினாலாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஜிடி நியோ த்ரீ டி இருக்குது. இதுவும் இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்டில் கேமிங்க்கெலாம் அவ்வளோ சூப்பரான மாடல் இது. ரியல்மியில் ஜிடி நியோ த்ரீ டி இதுவும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் உங்களுக்கு six G B RAM, one twenty eight G B phone மெமரியோட முப்பதாயிரம் ரூபாய்க்கு ஆன்லைனில் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெறும் பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பாக்ஸு ஃபுல் கிட்டோட கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஓப்போவில் ஏ செவன்ட்டி எயிட்டு.
A seventy eight eight GB RAM one twenty eight GB phone மெமரியில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெனோ லெவன் இருக்குது. ரெனோ லெவன்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெமோ மொபைல். இதெல்லாம் வந்து வாரண்டி பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பிராண்ட் வாரண்டியோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். Reno eleven one year brand வாரண்டியோட eight GB RAM one twenty eight GB phone மெமரியோட இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா விவோவில் எக்ஸ் ஃபிஃப்டி ப்ரோ இருக்குது. எட்ஜ் டிஸ்பிளேல ஒரு மொபைலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ் ஃபிஃப்டி ப்ரோ எட்ஜ் டிஸ்பிளேல கேமராலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் விவோவில். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா விவோவில் வி தேர்ட்டி ப்ரோ. இதெல்லாம் உங்களுக்கு unused mobile, unused demo mobiles. Eight G B RAM one twenty eight G B phone மெமரியில் வரும். உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா மொபைல்லாம் வந்து ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. மொபைல் யூஸே பண்ணியிருக்க மாட்டாங்க, அவ்வளோ தெளிவாக இருக்கும். அன்யூஸ்டு மொபைல், டெமோ மொபைலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமராலாம் சூப்பராக இருக்கும். கேமராலாம் ட்ரிபிள் கேமரா வரும். ட்ரிபிள் கேமராமே fifty M B fifty M B fifty M B வரும். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு செல்ஃபி கேமராவுமே ஃபிஃப்டி எம்பி வரும் மொபைலு. விவோவில் வி தேர்ட்டி ப்ரோ ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம முப்பத்தி ஒன்று ஐநூறுக்கு நம்ம கொடுத்துடலாம். உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பக்கம் கம்மியாக வரும். மொபைல் வந்து அன்யூஸ்டு மொபைல் பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கம்மியாக வரும். முப்பத்தி ஒன்று ஐநூறுக்கு eight G B RAM two fifty six G B phone மெமரியோட Vivo V thirty pro நம்ம கொடுத்துடலாம். இந்த மொபைலுக்கும் உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். இந்த மொபைலுக்கும் உடஞ்ச மொபைலு, பட்டன் மொபைல், எந்த மொபைல் இருந்தாலுமே நம்ம தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்குவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு எல்லாமே வந்து ஒம்பது மாதம் பத்து மாதம் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். விவோவில் Y two hundred E six G B RAM one twenty eight G B phone மெமரியில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபா இருக்குது. இந்த மொபைல் நம்ம வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டோட வந்துடும். மொபைல் வந்து அன்யூஸ்டு மொபைல், நல்லா தெளிவாக இருக்கும். பாக்ஸு ஃபுல் கிட்டோட விவோவில் ஒய் டூ ஹண்ட்ரட் இ. இந்த மொபைலுக்கும் அதேமாரி எக்ஸ்சேஞ்சு எல்லாமே நம்ம தாராளமாக பண்ணி கொடுத்துடலாம். அதேமாதிரி பா பார்த்தீங்கன்னா லெனோவாவில் டேப் இருக்குது, எம் டென். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் இன்ச் டேபு, டேப் சூப்பராக இருக்கும். சிம் போட்டுக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த டேப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதே லெனோவாவில் இன்னொரு டேப் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா அதேமாதிரி மொ உங்களுக்கு இதுதான் உங்களுக்கு சிம்மு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம் டேபு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இப்போ வரையும் நம்ம பாக்ஸ் பீஸ் ஃபுல்லாக காமிச்சிட்டு இருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் இல்லாமல் வரும். இதுவும் வந்து உங்களுக்கு வாரண்டி இருக்கும். இது நம்ம எல்லா மொபைலுக்குமே நம்ம நார்மலாகவே ஷாப் வாரண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பதினஞ்சு நாள் கொடுத்துட்றோம். வாரண்டி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மொபைல் ஏதாவது சின்னதாக ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தாலுமே மொபைல் நம்ம சர்வீஸ் பண்ணி தர மாட்டோம். மொபைலே வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி தந்துடுவோம். அப்புறம் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் கேட்கறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மள்ட்ட வந்து போன வாரம் மொபைல் வாங்கியிருப்பாங்க, இந்த வாரமே மாற்ற வருவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள்லயே இப்போ நம்ம வீடியோ போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருப்போம், இந்த வாரம் ஒரு வீடியோ போடுவோம். அதில் அதை கொடுத்துட்டு அப்படியே அதை மாற்றுவாங்க. மொபைல் எக்ஸ்சேஞ்ச் போடுறவங்களுக்கு நம்மள்ட்ட எடுக்கிறாங்க, எடுத்தாங்கன்னா மொபைல் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபா பதினஞ்சாயிரம் ரூபா அந்த மாதிரி மொபைலாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கிற மொபைலாக இருந்துச்சுன்னா ஆயிரம் ரூபா லெஸ் பண்ணுவோம். உங்க உங்களுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போகிற மொபைலாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா லெஸ் பண்ணி எடுத்துக்குவோம். நீங்கள் எத்தனை மொபைல் வேணுனாலும், ஏன்னா நம்ம நிறைய பேர்த்துட்டு நம்மளே சொல்லுவோம், எதுக்கு இப்போ வந்து ரெண்டு நாளில் கொடுத்துருவாங்கன்னா அவங்களுக்கு தான் லாஸு. நம்ம நிறைய பேர்த்துட்டு சொல்கிறோம். இருந்தாலும் வந்து அவங்களுக்கு வந்து அவங்க தேவைக்கு இந்த மொபைல் பிடிக்கல, எனக்கு அந்த மொபைல் நான் மாற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு எடுப்பாங்க. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்த மொபைல் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் வந்து உங்களுக்கு மொபைல் பிடிக்காம எந்த கம்ப்ளைண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் மொபைல் மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா லெஸ் ஆகும். அது நீங்கள் ஒரு வாரத்தில் மாத்திரனா மாற்றலாம், ஒரு நாளில் மாற்றினாலும் மாற்றலாம், டெய்லி வேணாலும் நீங்கள் மொபைல் மாத்திரனா தாராளமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அமௌண்ட் லாஸ் ஆகும், அதை நம்ம சொல்லிட்டோம். ஆனாலும் உங்களுக்கு மொபைல் வேணாம், எனக்கு வேறு மொபைல் வேணும்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா விவோவில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் எயிட்டி. இது வந்து உங்களுக்கு வந்து பாக்ஸ் இல்லாத மொபைலுக்கும் நம்ம ஷாப் வாரண்டி வந்து நம்ம போட்டு கொடுத்துருவோம். விவோவில் எக்ஸ் எயிட்டி இது வந்து உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேல வரும். மொபைல் நல்லா யூஸ் பண்ணுறதுக்குலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். விவோவில் எக்ஸ் எயிட்டி எக்ஸ் சீரிஸ் எல்லாமே உங்களுக்கு மொபைல் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துடலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா விவோவில் நம்ம வி தேர்ட்டி வி தேர்ட்டி ப்ரோலாம் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா வி தேர்ட்டி இ, விவோவில் Vivo V thirty E mobile சூப்பராக நல்லா லுக்காக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி வந்து டிசைன்லாம் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் இருக்குது. இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இருபத்தி ஓராயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். அதேமாதிரி விவோவில் வி டுவெண்ட்டி நைன் இ இருக்குது. பாக்ஸ் பீஸ் நம்ம வந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா ஒன்லி மொபைலு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரம் ரூபா வரும். அதேமாரி ரியல்மியில் லெவன் ப்ரோ ப்ளஸ்ஸு இரநூறு எம்பி கேமராவில் வரும். Eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் வந்துடும். மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே அவ்வளோ தெளிவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும் மொபைல். ரியல்மியில் லெவன் ப்ரோ ப்ளஸ்ஸு. ஒன் ப்ளஸில் பார்த்தீங்கன்னா எயிட் டி இருக்குது. ஒன் ப்ளஸ் எயிட்டி பார்த்தீங்கன்னா இது five G mobile. Five G mobile வந்து உங்களுக்கு பதினாறாயிரரூவா தான் வரும். ஒன் ப்ளஸ் நைன் இருக்குது. ஒன் ப்ளஸ் நைன் பார்த்தீங்கன்னா நம்ம பாக்ஸ் பீஸ் பார்த்தோம். இது பாக்ஸ் இல்லாமல் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஒன் ப்ளஸில் நாடு டூ டி இருக்குது. நாடு டூ டிலாம் உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டுவெல் ஜிபி ரேமே வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் செவன் லெஜண்ட் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழாயிரரூவா ரேஞ்ச் வரும். அதேமாதிரி கூகுளில் பிக்சல் சிக்ஸ் ஏ இருக்குது. சிக்ஸ் ஏலாம் உங்களுக்கு பாக்ஸ் பீஸ் நம்ம பதினேழு ஐநூறுல பார்த்தோம். இது பாக்ஸ் இல்லாமல் வரும், பதினாறாயிரரூவா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நாடு சிஇ டூ லைட் இருக்குது. சிஇ டூ லைட்லாம் வந்து பத்தாயிரம் ரூபாயில உங்களுக்கு ஃபைவ் ஜி மொபைல் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் வந்து ரெனோ சிக்ஸ் ப்ரோ, இதுவும் பார்த்தீங்கன்னா டுவெல் ஜிபி ரேமோட வந்துடும். எட்ஜ் டிஸ்பிளே, மொபைல் யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பதினாறாயிரம் ரூபா தான் வரும். இது பார்த்தீங்கன்னா ரெட்மியில் வந்து லெவன் ப்ரோ ப்ளஸ்ஸு, இதுவும் ஃபைவ் ஜி மொபைல்ஸ் தான். இதுவும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. Eight G B RAM, one twenty eight G B phone மெமரியில் பதிமூணாயிரம் ரூபா தான் வரும். ரெட்மி டுவெல் இருக்குது. டுவெல் பார்த்தீங்கன்னா eight G B RAM, two fifty six G B phone மெமரியில் இது வந்து உங்களுக்கு பத்தாயிரம் ரூபா வரும். மொபைல் சூப்பராக இருக்கும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நத்திங்கு, நத்திங் ஒன், இது twelve G B RAM, two fifty six G B phone மெமரியோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்பதாயிரம் ரூபா வரும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜி தேர்ட் ஃபிஃப்டி ஃபோர் இருக்குது. ஜி ஃபிஃப்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா இது டுவெல் ஜிபி ரேமில் வந்துடும். Twelve GB RAM two fifty six GB phone மெமரியில் பதினொன்றாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது பார்த்தீங்கன்னா போக்கோவில் எஃப் ஃபைவ் இருக்குது. எஃப் ஃபைவ் வந்து உங்களுக்கு பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டி டூ எக்ஸ் இருக்குது. டி டூ எக்ஸில் ஃபோர் ஒன் டுவெண்ட்டி எயிட்டில் எட்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். அதேமாதிரி ஓப்போவில் வந்து A seventy eight five G இருக்குது. இது மொபைல் சூப்பராக இருக்கும். எயிட் ஜிபி ரேமில் சைடு ஃபிங்கர் பிரிண்ட்டோட வரும். யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். இது வந்து ஓப்போவில் ஏ செவன்ட்டி எயிட்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராயிரரூவா ரேஞ்ச் வரும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஓப்போவில் ரெனோ எயிட்டி இருக்குது. ரெனோ எயிட்டிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறாயிரம் ரூபாயிலேயே எட்ஜ் டிஸ்பிளேல வந்துடும். மொபைல் வந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு உங்களுக்கு எட்ஜ் டிஸ்பிளேவோட வந்துடும் ஓப்போவில் ரெனோ எயிட்டி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரியல்மியில் ஜிடி டூ இருக்குது. ஜிடி டூலாம் உங்களுக்கு வந்து twelve GB RAM two fifty six GB phone மெமரியோட வந்துடும். பதினாலாயிரம் ரூபா தான் வரும். உங்களுக்கு பன்னெண்டு ஜிபி ரேமே வந்து பதினாலாயிரம் ரூபாய்க்கு வந்துடும். அதேமாதிரி எஸ் டுவெண்ட்டி ப்ளஸ் இருக்குது. எஸ் டுவெண்ட்டி ப்ளஸ்லாம் வந்து எட்ஜ் டிஸ்பிளேல அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா எஸ் டுவெண்ட்டி ப்ளஸ்ஸே கேட்குறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா தான் வரும். மொபைல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதேமாதிரி எட்ஜ் ஃபார்ட்டி நியோ இருக்குது. எட்ஜ் ஃபார்ட்டி நியோவில் பார்த்தீங்கன்னா eight GB RAM eight GB RAM two fifty six GB phone மெமரியில் இருக்குது. மொபைலும் நல்லா தெளிவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். எஃப் டுவெண்ட்டி த்ரீ இருக்குது. எஃப் டுவெண்ட்டி த்ரீ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இல்லாமல் மொபைல் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுவும் வந்து உங்களுக்கு eight GB RAM two fifty six GB phone மெமரியில் வந்துடும். பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் வரும். இதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெகுலராக நம்ம ராசிதா மொபைல்ஸில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல்லாக ப்ரைஸ் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு தெளிவாக போட்டுட்டே தான் இருக்கும். ப்ரைஸு ப்ரைஸு அதெல்லாம் எல்லாத்த விட உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா யூஸ்டு மொபைல் வாங்குறீங்க. யூஸ்டு மொபைல் வாங்குற வாங்குற பக்கம் எப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் வந்து பக்காவாக பண்ணி கொடுக்கணும். யூஸ்டு மொபைலில் மெயின் விஷயமே அதுதான். உங்களுக்கு வந்து யூஸ்டு மொபைல் எடுத்ததுக்கப்புறம் ஏதோ ஒன்று அப்படி இப்படின்னா அது எல்லாமே பார்த்து தரணும். அது எல்லாமே நம்ம வந்து தெளிவான முறையில் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கடை பார்த்து நம்ம அதனால தான் நேர்லேயே கூட நீங்கள் விசிட் பண்ண சொல்கிறோம். இல்லை தாராளமாக கொரியரில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சூப்பராக சர்வீஸ் சப்போர்ட்லேருந்து எல்லாமே நம்ம வந்து சூப்பராக பண்ணி தந்துட்டுருக்கோம். அதேமாதிரி எக்ஸ்சேஞ்சு இந்த மாதிரியான சில ஆஃபர்ஸ்லாம் நான் வந்து நம்ம கடையில் தான் வந்து எக்ஸ்சேஞ்சு இந்த மாதிரியான இதெல்லாம் நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் வந்து ராசிதா மொபைல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஃபுல் வீடியோவில் இன்னொரு அடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.